மாச சம்பளம் வாங்குறவங்களுக்கு சேலரி கிரெடிட்டட் அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்தால் அதை பார்க்கும்போது வர்ற பேரானந்தம் இருக்கு பாருங்க, அதுக்கு ஈடாக எதுவுமே இருக்காது அவங்களுக்கு. ஆனால் இந்த சேலரிங்கிற வார்த்தையும் சம்பளம்ங்கிற வார்த்தையும் நீங்கள் வாங்கும்போது ஒவ்வொரு முறையும் உப்புக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா இந்த ரெண்டு வார்த்தையுமே உப்புல இருந்து தான் பிறந்துச்சு. எப்படின்னு கேட்குறீங்களா? அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம் வாங்க. வெண்கல் அமிழ்துன்னு சங்ககாலம் புகழ்ந்த ஒன்று, வெள்ளை தங்கம்னு இடைக்காலம் கொண்டாடிய ஒன்று தான் இந்த உப்பு. இப்போ நம்ம உலகத்தையே புரட்டி போட்டுக்கிட்டு இருக்கிற ஆயில் அரசியல் மாதிரியே ஒரு காலத்தில் உலகத்தையே திருப்பி போட்ட ஒன்று தான் இந்த உப்பு அரசியல். ஆமாம், இந்த உப்போட வரலாற்று பக்கங்களில் ரத்தத்தோட சிவப்பு நிறம் கலந்தே தான் இருக்குது. உப்போட வரலாறுங்கிறது மனுஷன் அதை கண்டுபிடிச்சதுலேருந்து தொடங்கலைங்க, அது இந்த பூமி பந்து உருவானதுலேருந்து தொடங்குது. அதுக்கு சமகால சாட்சியாக இன்னைக்கும் பூமி மேலே பறந்து விரிஞ்சிருக்கிற சமுத்திரம் இருக்குது. உப்பு கரிக்கிற இந்த கடலோட ஆழத்துக்கும் அகலத்துக்கும் சமமானது தான் அந்த உப்போட வரலாறு. அதிலிருந்து ஒரு சின்ன துளியை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உப்பு உலகம் முழுக்க நிறைஞ்சிருக்கு. ஏன்னா உப்பு உயிரோட்டத்துக்கான சாவி. புரியலையா? எல்லா உயிர்களுக்கும் எப்படி உயிர் மூச்சு அவசியமோ அதே மாதிரி அந்த அத்தனை உயிர்களும் ஒழுங்காக செயல்படுறதுக்கு உப்புங்கிற உயிரோட்டத்துக்கான சாவி அவசியம். நம்ம உப்புங்கிறத ஏதோ டேஸ்ட்டுக்கான எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அதுதான் நம்மளுடைய உடல் இயக்கத்துக்கான அடிப்படை காரணமாகவே இருக்குது. நம்ம உடம்போட தசைகளும் நார்களும் சரியாக வேலை செய்யணும்னா, நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் சீராக இருக்கணும்னா, நீர் சத்து குறையாம பார்த்துக்கணும்னா, நம்ம சாப்பிட்டது சரியாக செரிக்கணும்னா, அதிலிருந்து சரியான சக்தி பிரித்து எடுக்கப்படணும்னா, இது எல்லாத்துக்குமே உப்பு அவசியம். அதை புரிஞ்சுக்கணும்னா நம்ம உப்போட கெமிக்கல் கேரக்டர்ஸை கொஞ்சம் தெரிஞ்சுப்போம். சோடியமும் குளோரைடும் சேர்ந்தது தான் உப்பு. இதோட கெமிக்கல் ஃபார்முலா NaCl. நம்ம உடம்புல எல்லாமே சரியாக செயல்படணும்னா இந்த NaClங்கிற சோடியம் குளோரைடு ரொம்ப அவசியம். சோடியம் தான் நம்ம மூளையிலேருந்து தசைகளுக்கு நரம்பு வழியாக போகக்கூடிய கம்யூனிகேஷன்ஸுக்கு அடிப்படையான ஆதாரம். அதே மாதிரி குளோரைடு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பிளட்ல pH வேல்யூவும் ப்ரெஷரையும் சரியான கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு உதவுது. இந்த ரெண்டுமே நமக்கு உப்பு மூலமாக தான் கிடைக்குது. இப்படி நம்மளுடைய உடல் இயக்கத்துக்கு ரொம்ப அவசியமாக தேவைப்படுற உப்பை நம்ம அதிகமாக வேலை செய்யும் போது வியர்வையாக அதிகமாக வெளியேற்றுறோம். அதை ஈடுகட்டுறதுக்கு தான் நம்ம உப்பை உட்கொள்ளுறோம். மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா விலங்குகளுக்குமே உப்புங்கிறது அவசியம். காட்டு விலங்குகளுக்குமே உப்பு அவசியம். மான், காட்டெருமை மாதிரியான ஹெர்பிவோரஸ் அனிமல்ஸ்லாம் அதுக்கு தேவையான உப்பை அதுங்க சாப்பிட்ற தாவரங்கள்ல இருந்து எடுத்துக்குது. ஒருவேளை அதுக்கு தேவையான உப்பு தாவரங்கள்லேருந்து கிடைக்கலன்னா இயற்கையாகவே உருவாகிற உப்பு மேடுகளுக்கு போய் அந்த உப்பை நக்கி தன்னுடைய உப்போட தேவையை அது பூர்த்தி செஞ்சுக்கும். இதுக்கு salt லிக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. கென்யாவில் இருக்கக்கூடிய எல்கன் மலையில் கிட்டும் கேவ் அப்படின்னு ஒரு உப்பு சுரங்கம் இருக்குது. அந்த சுரங்கத்தை தோண்டியவங்க யார் தெரியுமா?
யானைகள். தங்களுக்கு தேவையான உப்பு தங்களோட உணவுகளில் கிடைக்காதப்போ உப்பு நிறைந்த இந்த மலை குகையில பல நூற்றாண்டுகளாக சுரங்கம் தோண்டி உப்பை அறுவடை பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கு யானைகள். யானைகள் தங்களோட தந்தத்தால உப்பு பாறையை கீறி உடைச்சு அதை தன்னோட தும்பிக்கையால எடுத்து சாப்பிடும். இந்த வெஜிடேரியன் விலங்குகளை வேட்டையாடி சாப்பிடும்போது நான் வெஜிடேரியன் விலங்குகளுக்கு தேவையான உப்பு அதுல இருந்தே கிடைச்சிடும். இப்படி நான் வெஜிடேரியன் விலங்குகள்லாம் வேட்டையாடுறது மூலமா தங்களுடைய உப்பு தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிட்ட மாதிரி தான் மனிதன் வேட்டையாடி சமூகமா இருந்தப்போ அவனுடைய உப்பு தேவைங்கிறது அவனுடைய வேட்டையிலேயே கிடைச்சிட்டு இருந்துச்சு. ஆனா அவனுக்கு எப்போ உப்புங்கிறது தனியா தேவைப்பட ஆரம்பிச்சதுன்னா அவன் விவசாயம் செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான். அதுலேயும் விவசாயம் செஞ்சு அதில் வந்த விளைச்சலை அவன் சமைக்க தொடங்கினதுக்கு அப்புறமா அதில் இயற்கையாகவே இருந்த உப்பு கண்டென்ட்டுங்கிறது ரொம்பவே குறைஞ்சு போச்சு. அப்போ தான் நமக்கு உப்பு தேவைப்படுது, அந்த உப்பை நம்ம எப்படி உற்பத்தி பண்ணுறதுன்னு அவன் யோசிக்க ஆரம்பித்தான். அந்த யோசனை தான் பரிணாமத்தோட அடுத்த கட்டமாக பார்க்கப்படுது. அதாவது நெருப்பு கண்டுபிடிக்கப்பட்டது மனித பரிணாமத்தோட தொடக்கம்னா, விவசாயம் உருவாக்கப்பட்டது மனித பரிணாமத்தோட வளர்ச்சினா, உப்பை உருவாக்கணும்னு மனுஷன் யோசிச்சது தான் அடுத்த கட்ட பாய்ச்சலா இருந்துச்சு. அப்படி தனக்கு தேவையான உப்பை எங்கிருந்தெல்லாம் எடுக்கலாம், எப்படியெல்லாம் உற்பத்தி பண்ணலாம்னு கென்ய யானைகள் மாதிரி அவன் யோசிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் மனிதனுக்கும் உப்புக்குமான வரலாறு தொடங்குது. பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தே உப்போட உற்பத்தியை தொடங்கிட்டான் மனுஷன். ரொமானியாவில் கிமு 6000த்திலேயே உப்பு உற்பத்தி நடந்திருக்கக்கூடிய தொல்லியல் படிமங்கள் கிடைச்சிருக்கிறதா தங்களோட ஆராய்ச்சி கட்டுரையில Oliver Weller and George Dumitrea சொல்றாங்க. உலகத்திலேயே உப்பு குறித்த மிக பழமையான பதிவு சீனால கிடைச்சிருக்கு. அந்த குறிப்புல உப்பு எப்படி அங்க இருந்த ஒரு குளக்கரையில இருந்து வெட்டி எடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத விவரிக்கிறதா தன்னோட salt புத்தகத்துல சொல்றாரு மார்க் குர்லாங்சி. பண்டைய கிரேக்கர்களும் சீனர்களும் உப்பை ரொம்ப புனிதமாக பார்த்தாங்க. தங்களுடைய கடவுள்களுக்கு உப்பை படைச்சாங்க. அந்த காலகட்டத்தில இருந்தே உப்புங்கிறது ரொம்ப அரிதான ஒரு பொருளாக இருந்திருக்கு. அது 20ஆம் நூற்றாண்டோட இறுதி வரைக்குமே தொடர்ந்துருக்கு. அதனால தான் உப்புக்கு ரொம்ப பெரிய மரியாதை சமூகத்தில் இருந்துச்சு. உப்புக்கு ஒயிட் கோல்டுங்கிற பேர் வந்ததே அப்படிதான். இதே காரணத்துக்காக தான் உப்பை பண்டமாற்று முறையிலையுமே ரொம்ப உயர்ந்த இடத்துல வச்சு அந்த காலத்துல இருந்தே பார்த்துருக்காங்க. பண்டைய கிரேக்கர்களும் ரோமர்களும் உப்பை கொடுத்து அடிமைகளை வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி உப்புக்கு ஈடாக விலையுயர்ந்த பொருட்களை எல்லாம் கூட வாங்கியிருக்காங்க. சில்க் வணிகத்தை அடிப்படையாக வச்சு எப்படி சில்க் ரூட் உருவானதோ அதே மாதிரி உப்பு வணிகத்தை அடிப்படையாக வச்சு நிறைய salt ரூட்ஸ் உருவாக்கப்பட்டுச்சு. பண்டைய ரோம் நகரத்துக்கு உப்பை எடுத்துட்டு போறதுக்காக புது புது சாலைகள் உருவாக்கப்பட்டுச்சு. அந்த சாலைகளுக்கெல்லாம் உப்பை சார்ந்த பெயரே வைக்கப்பட்டுச்சு. அது இன்னைக்கும் தொடருது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இத்தாலியில் இருக்கக்கூடிய வியா சேலரியாவை சொல்லலாம். சேலரியான்னு ஒன்று ஞாபகம் வருது. நமக்கு வாங்குற சேலரிங்கிறது உப்புல இருந்து தான் வந்துச்சு நம்ம சொன்னோம்ல. அது எப்படி வந்துச்சுன்னா, ரோமர்கள் தங்களுடைய படை வீரர்களுக்கு சால்ட்டை தான் சம்பளமாக கொடுத்தாங்க. அதை சேலரியம் அப்படிங்கிற லத்தீன் வார்த்தையால் குறிப்பிட்டாங்க.
அந்த சேலரிங்கிற லத்தீன் வார்த்தை தான் இன்னைக்கு சேலரியாக மாறி இருக்கு. பாலைவன பிரதேசமாக இருக்கக்கூடிய எகிப்து இவ்வளவு பிரம்மாண்டமான பிரமிடுகளை கட்டி செல்வ செழிப்பில் இருந்ததுக்கு காரணமே உப்பு தான். தங்களுடைய எல்லையில் இருந்த உப்புகை வெட்டி எடுத்து அண்டை நாடுகளுக்கெல்லாம் விற்று செமத்தியா லாபம் பார்த்துருக்காங்க எகிப்தியர்கள். லாபம் பார்த்ததோட மட்டும் இல்லாமல் அதில் ஆராய்ச்சி செஞ்சதும் எகிப்தியர்கள் தான். மம்மிஃபிகேஷன் ப்ராசஸில் உப்பை பயன்படுத்தியிருக்காங்க. நாம் எப்படி மீனில் உப்பு போட்டு கருவாடு உருவாக்கணுமோ, கறியில் உப்பு போட்டு உப்பு கண்டத்தை உருவாக்கணுமோ, அதே மாதிரி அவங்களும் உப்பு போட்டு கறி வகைகளை உருவாக்கியிருக்காங்க. உணவு பதப்படுத்துதல்ங்கிறது இந்த இடத்துல இருந்து தான் தொடங்குது. சொல்லப்போனால் இயற்கையாகவே இந்த பதப்படுத்தல் முறைக்கு உப்பு தான் காரணமாக இருக்குது. அதாவது ஒரு காய் வாங்கணும் இல்லை ஒரு பழம் வாங்கணும் அப்படின்னா அது 2 நாளில் அழுகி போயிடும், இல்லை 3 நாளில் அழுகி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த 2 நாள் 3 நாளைக்கு அந்த காயோ இல்லை பழமோ தாங்கிறதுக்கு காரணமே அதில் இருக்கக்கூடிய உப்பு கண்டென்ட் தான். அதே மாதிரி எல்லாத்தையுமே வரைஞ்சி வைக்கிற எகிப்தியர்கள் தங்களோட பிரமிடுகளில் உப்பை எப்படி உற்பத்தி பண்ணணுங்கிறதையும் வரைஞ்சி வச்சுருக்காங்க. சரி, உப்பை எப்படி உற்பத்தி பண்ணுறாங்க? உப்பை 3 வகையாக உற்பத்தி பண்ணுறாங்க. ஒன்று, கடல் நீரையோ இல்லை கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய உப்பு நீரையோ வாய்க்கால் மூலமாக உப்பளத்தில் விட்டு அதுக்கப்புறமா சூரிய வெப்பத்தில் நீர் ஆவியாகும் போது அதில் தங்குற உப்பை வாரி எடுப்பாங்க. இரண்டாவது, இயற்கையாக உருவாகக்கூடிய உப்பு படுகைகளில் உப்பு மலைகளில் சுரங்கம் அமைச்சு நிலக்கரி மாதிரி உப்பையும் தோண்டி எடுப்பாங்க. மூணாவது, உப்பு தன்மையுள்ள நிலத்து மண்ணையும் உப்பு நீரையும் சேர்த்து வடிகட்டி அதை காய்ச்சி எடுத்து உப்பு எடுப்பாங்க. இந்த முறையில் தான் உப்பை பெங்காலில் உற்பத்தி பண்ணாங்க. அதில் தான் பெரிய பஞ்சாயத்தை உருவாக்குனாங்க வெள்ளைக்காரங்க. அது என்னங்கிறத அப்புறம் பார்ப்போம், இப்போ கண்டினியூ பண்ணுவோம். உப்பு உற்பத்திக்கு பேர் போன இன்னொரு ஊர் டிம்புக்டு. ரோமுக்கு வரக்கூடிய உப்புகளுக்காக எப்படி பாதைகள் உருவாக்கப்பட்டுச்சோ அதே மாதிரி ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த டிம்புக்டு நகரத்தோட உப்பு சந்தைக்கு உலகம் முழுக்க இருந்து வரக்கூடிய நபர்களுக்காக பாதைகள் பல இடங்களில் உருவாக்கப்பட்டுச்சு. இந்த டிம்புக்டு எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? உலகத்திலேயே மிக பெரும் பணக்காரராக இருந்த மான்சா மூசா கட்டி எழுப்பிய நகரம் தான் இந்த டிம்புக்டு. இந்த மான்சா மூசா யார், அவர் என்ன பண்ணாருங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம், பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. இப்போ தெரியுதா மான்சா மூசா ஏன் உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரராக இருந்தாருன்னு? இங்கேருந்தா காசு வந்திருக்கு. உப்பு பண்டமாற்று முறையில் மட்டும் இல்லாமல் காசாவே பயன்படுத்தியிருக்காங்க. 13ஆம் நூற்றாண்டில் திபெத்தில் அரசரோட உருவம் பொறிச்ச உப்பு காயின்கள் இருந்துச்சு அப்படின்னு மார்க்கோ போலோ தன்னுடைய பயண குறிப்பில் பதிவு செய்கிறாரு. இதே காலகட்டத்தில் அரேபியர்கள் உப்பு கற்களை பணமாக பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம இந்த கள்ள நோட்டா நல்ல நோட்டான்னு செக் பண்ணுறதுக்கு அப்படியே லைட்டுக்கு நேராக நோட்டை எடுத்து பார்ப்போம்ல, அதே மாதிரி அது உண்மையிலே உப்பா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக எடுத்து நக்கி பார்ப்பாங்களாம். உப்பு கரிச்சதுன்னா அது உண்மையிலே உப்பு அப்படின்னு பயன்படுத்துவாங்களாம். யோசிச்சு பாருங்க, அப்போ மட்டும் கொரோனா இருந்ததுன்னா என்ன ஆயிருக்கும்? உப்பு தமிழ்நாட்டிலையும் ரொம்ப விலையுயர்ந்த ஒரு பொருளாக தான் பார்க்கப்பட்டிருக்கு. நெல்லும் உப்பும் நேரே ஊரீர் நெல்லின் நேரே வெண்கல் உப்பு அப்படின்னு உப்பை நெல்லுக்கு ஈடாக பார்த்ததுக்கான சங்ககால பாடல்கள் இருக்கு. இந்த சங்ககால பாடல்கள் மூலமாக நமக்கு தெரிகிற ஒரு விஷயம் என்னன்னா, பழங்காலத்தில் தமிழகத்தில் உப்பு உற்பத்தி செஞ்சவங்க நெய்தல் நிலத்து மக்கள், அதுலேயும் குறிப்பாக மீனவர்கள். கடல் நீரை வாய்க்காலாக வெட்டி பாத்தி கட்டி உப்பளம் அமைச்சு அவங்க உற்பத்தி செஞ்ச உப்பை நெல் கொடுத்து வாங்கி கழுத மேலையும் மாட்டு வண்டிலையும் எடுத்துக்கிட்டு போய் பல ஊர்களுக்கு போய் பண்டமாற்று முறையில் உப்பு வியாபாரிகள் விற்றுருக்காங்க. அந்த உப்பு வியாபாரிகளை உமணர்கள் அப்படின்னு சங்க பாடல்கள் சொல்லுது. இப்படி விலையுயர்ந்த உப்பு உற்பத்தி செய்கிறதையும் தொழிலாக வச்சிருந்த மீனவர்கள் இன்னைக்கு அந்த தொழிலையே மறந்துட்டு உப்பு பாக்கெட் வாங்க கடைக்கு ஓடிட்டு இருக்காங்க. இந்த நிலைக்கு மாறினதுக்கு காரணம் பல்லவர் காலத்தில் அப்புறம் ஆங்கிலேயர்கள் காலத்தில் அப்படின்னு சொல்லப்படுது. அதுலேயும் பல்லவர்கள் உப்பு உற்பத்தியில் வருமானம் அதிகமாக கிடைக்குது அப்படிங்கிறதுனால உப்பளங்கள் அத்தனையுமே அரசுடைமையாக்கிட்டு அதை குத்தகைக்கு எடுத்து யார் வேணால் நடத்தலாம் அப்படின்னு அறிவிச்சாங்க. மீனவர்கள்கிட்ட அவ்வளோ செல்வம் கிடையாது. ஆனால் உமணர்கள் உப்பு வியாபாரம் மூலமாக நல்ல செல்வத்தை சம்பாதிச்சிருந்தாங்க. அதனால அரசு கேட்ட குத்தகை தொகையை கொடுத்து உப்பளங்களை குத்தகைக்கு எடுத்து மற்ற சமூகத்தினரை தொழிலாளிகளாக அமர்த்தி அவங்களால உப்பு உற்பத்தியை தொடங்க முடிஞ்சது. இப்படி தான் உப்பு வியாபாரிகளாக இருந்த உமணர்கள் உப்பு உற்பத்தியாளர்களாக மாறினாங்க. அதே சமயம் மீனவர்கள் உப்பு உற்பத்தி செய்கிற தொழிலையே மறந்து போனாங்க. இதை தமிழ் சமூக வரலாற்றில் உப்பு உப்பிட்ட வரைன்னு உப்பு குறித்த மிக முக்கியமான படைப்புகளை தந்திருக்கிற சமூக ஆய்வாளர் ஆ. சிவசுப்பிரமணியன் தன்னோட எழுத்துல பதிவு செஞ்சிருக்கார். மீனவர்கள்னு சொன்னதுமே நம்ம bcubers ஃபேமிலியில் ஒருத்தருக்கு நன்றி சொல்லி ஆகணும். இந்த உப்பு பற்றிய தொகுப்புக்காக நம்ம கேட்டதும் தூத்துக்குடியில இருந்து நமக்காக ஸ்பெஷலாக உப்பள விஷுவல்ஸ் எடுத்து தந்த உதவிய நம்ம தூத்துக்குடி மீனவன் சக்திவேலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். கடலுக்கே போய் மீன் பிடிக்கிறது எப்படின்னு லைவான எக்ஸ்பீரியன்ஸில் பார்க்கணுன்னா அவர் சேனலுக்கு போங்க. மனுஷன் மண்மணக்கும் மொழியில புட்டு புட்டு வைப்பாப்புல. தமிழில் உப்புக்கு இன்னொரு சிறப்பு இருக்குது. எப்படி சால்ட்டுங்கிற வார்த்தையில இருந்து தான் சேலரி பிறந்துச்சோ அதே மாதிரி தான் உப்பு உற்பத்தி தொழிலை அடிப்படையாக வச்சு தான் சம்பளம்ங்கிற வார்த்தை பிறந்ததாக சொல்லுவாங்க. எப்படின்னா உப்பு உற்பத்தி செய்யக்கூடிய களத்துக்கு பேர் அளம், உப்பளம் அப்படிங்கிறது அதனால தான் வந்துச்சு. உப்பளத்தில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு கூலியாக சம்பா அரிசியை அந்த காலத்தில் கொடுத்துட்டு இருந்தாங்களாம். அப்படி அளத்தில் கிடைச்ச சம்பா அப்படிங்கிறத குறிப்பிடுற விதமாக சம்பா அளம்னு சொல்ல ஆரம்பிச்சது அப்படியே மருவி சம்பளமாக மாறி இருக்கு. நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் சம்பளம் வாங்கும்போது உப்பை நினச்சி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பெரிய பெரிய உப்பளங்கள் இருந்த இடத்த மன்னர்களுடைய பேரை அடிப்படையாக வச்சு அழைச்சாங்க தமிழர்கள். அப்படிதான் பேரளம் கோவளம்ங்கிற இடம்லாம் உருவாச்சு அப்படின்னு தன்னுடைய அறியப்படாத தமிழகம் புத்தகத்தில் பதிவு செய்கிறாரு தோ பரமசிவன் ஐயா அவர்கள். ஏன் சாப்பிட்றதுல கூட உப்பை ரொம்ப முதன்மையான இடத்துல வச்சு பார்க்கறது தான் தமிழர்களுடைய வழக்கமாக இருந்திருக்கு. தலைவாழை போட்டதுக்கு அப்புறமா இடது பக்கம் முதல்ல வைக்கிறது உப்பு தான். ஆனால் இதுலேயும் ரொம்ப நுணுக்கமான ஒரு சமூக அரசியல் இருக்கிறத பதிவு செய்கிறாரு தோ பரமசிவன் அவர்கள். என்ன சொல்கிறாருன்னா, உயர்ந்த சாதனையாராக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் உப்பு அப்படி தனியாக எடுத்து வச்சு தொட்டு சாப்பிட்ற வழக்கம் இருந்திருக்கணும். உழைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உப்பை உலையில கொதிக்கும் போதே அதில் போட்டு சாப்பிட்ற பழக்கம் தான் இருந்திருக்கு, அதுக்கு மட்டும்தான் அனுமதி இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுறாரு. உப்பை தீய சக்திகளை துரத்துற ஒன்றா பார்க்குறாங்க. அதனால தான் உப்பை எடுத்து வச்சு திருஷ்டி சுற்றி போடுறதுங்கிறது ஒரு வழக்கமாக இருக்குது. அதே மாதிரி இந்து மதத்தில் உப்பை லட்சுமியாக பார்க்குறாங்க. குறிப்பிட்ட நாள்களில் உப்பு விளக்கு ஏற்றுறதுங்கிறது அவங்களுடைய வழக்கமாக இருக்குது. யூதர்களுக்கும் உப்புக்குமே மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்குது. யூதர்கள் உப்பை இறைவனோட உடன்படிக்கை செய்யப்பட்ட ஒன்றா பார்க்குறாங்க. கிறிஸ்தவ மதத்திலுமே உப்புங்கிறது ரொம்ப புனிதமாக பார்க்கப்படுது. புனித நீர் மாதிரியே புனித உப்புலாம் கூட கிறிஸ்தவ ஆலயங்களில் தர்றாங்க. அதே மாதிரி இஸ்லாமிய மதத்திலையுமே உப்புங்கிறது ஒரு உடன்படிக்கைக்கான அடையாளமாக இருக்குது. பௌத்த மதம் கூட உப்பை ரொம்ப உயர்ந்த இடத்துல தான் பார்க்குது. இப்படி உலகம் முழுக்க எல்லா மதத்திலையுமே உப்புங்கிறது ஒரு நல்ல உயர்ந்த இடத்துல வச்சு தான் பார்க்கப்படுது. உப்போட வணிகத்துக்காக ஏகப்பட்ட போர்கள் நடந்திருக்கு. பல நாடுகள் ஒன்னோட ஒன்று உப்புக்காக சண்டை போட்டிருக்கு. அதே மாதிரி கடல் முழுக்க பயணப்பட்ட முக்கியமான சரக்கு கப்பல்கள் எல்லாமே அந்த காலத்தில் உப்பை தாங்கி தான் பயணப்பட்டிருக்கு. உப்பு மேலே போடப்பட்ட வரிக்காக மக்கள் பல சமயத்தில் கிளர்ந்தெழுந்து போராடி இருக்காங்க. ஏன் பிரெஞ்சு ரெவல்யூஷனுக்கு முக்கியமான காரணம்ங்கிறது பிரெட்டுங்கிறத நம்ம பிரெட்டோட வரலாறுல பார்த்தோம்ல, அதில் இன்னொரு முக்கியமான காரணம்ங்கிறது உப்பு மேலே போடப்பட்ட வரி தான். இந்த உப்போட வரியை பற்றி பேசும்போது ஆங்கிலேயர்கள் நம்ம மேலே போட்ட வரியை பற்றி பேசாமல் இருக்கவே முடியாது. முகலாயர்கள் காலத்தில் கூட இங்கே உப்புக்கு வரி இருந்துச்சு. இந்துக்களுக்கு 5% வரியும் இஸ்லாமியர்களுக்கு 2.5% வரியும் முகலாயர்கள் போட்டாங்க. ஆனால் எப்போவுமே உப்பு வணிகத்தை மொத்தமாக கையகப்படுத்தணும் அப்படின்னு எந்த அரசாங்கமும் இந்தியாவில் நினச்சதே கிடையாது, ஆங்கிலேயர்களை தவிர. என்ன பண்ணாங்க அவங்க? சீன பெருஞ்சுவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்தியாவில் பிரிட்டிஷாரால் உப்புக்காக கட்டப்பட்ட பெருஞ்சுவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? மகாராஷ்டிராவோட பர்ஹான்பூரில் தொடங்கி மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ஹரியானா, பாகிஸ்தானோட சிந்து வழியா கிட்டத்தட்ட காஷ்மீரோட எல்லை வரைக்கும் நீண்டிருந்த பெருஞ்சுவர் அது. உண்மையிலேயே அது சுவர் இல்லை, அது உப்புக்கான ஒரு வேலி. உப்புக்கான வரியை மக்கள் கிட்ட இருந்து ஈவு இரக்கமே இல்லாமல் வசூலிக்கிறதுக்காக வெள்ளைக்காரங்க போட்ட வேலி அது. முதல்ல ஈஸ்ட் இந்தியா கம்பெனியால் போடப்பட்ட அந்த வேலி அதுக்கப்புறமா நேரடியான இங்கிலாந்து முடியாட்சிக்கு கீழே இந்தியா வந்ததுக்கு அப்புறமாவும் தொடர்ந்துச்சு. அந்த காலத்து பெங்காலில் ஒரு மணங்கு உப்புக்கு 3 பைசா தான் வரியாக இருந்துச்சு. ஆனால் ஆங்கிலேயர்கள் ஜெயிச்சு வந்ததுக்கப்புறமா அதை 3.25 ரூபாயாக மாற்றினாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கணுன்னா தன்னோட குடும்பத்துக்கு ஒரு வருஷத்துக்கான உப்பை ஒருத்தர் சம்பாதிச்சு தரணும்னா அவர் தன்னோட 2 மாத வருமானத்தை இழக்கணும். இவ்வளவு கடுமையான வரி அங்கே நிலவுச்சு. இந்த கடுமையான வரி சுமையை சமாளிக்கிறதுக்காக மக்கள் என்ன பண்ணாங்கன்னா சின்னதாக அவங்களே உப்பை உற்பத்தி செய்ய ஆரம்பித்தாங்க. அதுக்கும் தடை விதிச்சாங்க ஆங்கிலேய அரசு. அதுக்கப்புறமா அவங்க எடுத்த இன்னொரு முயற்சி என்னன்னா, குஜராத் மாதிரியான கிழக்கு பகுதிகளில் இருந்து உப்பை கள்ளத்தனமாக எடுத்துட்டு வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான்.
அதையும் ஆங்கிலேயர்கள் தடுக்கணும்னு நினைச்சாங்க. அதுக்காக தான் இந்த வேலியை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. 1803 தொடங்கப்பட்ட இந்த வேலி 1869 முழுமையாக முடிக்கப்பட்டுச்சு. முதல்ல சின்னதாக முள்வேலிகளை வச்சு தொடங்கப்பட்ட இந்த வேலி அப்புறமா கிட்டத்தட்ட 12 அடி உயரத்துக்கான பெரிய சுவர்களோட கட்டப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட 2500 மைல் தூரத்துக்கு நீண்டு இருந்துச்சு. இந்த சுவரை பாதுகாக்கவே 14,000 பேரை பிரிட்டிஷ் அரசு நியமிச்சிருந்தாங்கன்னா இந்த உப்பு வரி மூலமா எவ்வளவு கொள்ளையடிச்சிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஆனால் இந்தியா முழுமைக்கும் ஒரு பொதுவான salt டேக்ஸ் உருவாக்கப்பட்டதுக்கு அப்புறமா இப்படி ஒரு சுவர் இருந்தது அப்படிங்கிறதையே எல்லாருமே மறந்து போனாங்க. அத்திப்பட்டி கிராமம் மாதிரி இப்படி ஒரு சுவர் இருந்ததுக்கான சுவடே எங்கேயுமே இல்லை. எந்த அரசாங்க பதிவேட்டிலையும் கிடையாது. எந்த ஒரு இந்திய எழுத்தாளர் கூட இதை பற்றி பதிவு செய்யவே இல்லை. ஆனால் இப்படி ஒரு சுவர் இருந்துச்சுன்னோ, அந்த சுவர் மூலமாக மக்கள் பயங்கரமாக அவதிப்பட்டாங்கன்னோ, இந்த சுவரை கடக்கிறதுக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்பட்டதையும் ரொம்ப தீவிரமாக தேடி நமக்கு பதிய வச்சவர் ஒரு ஆங்கிலேயர் தான். அவர் பெயர் ரா மேக்ஸம். 1995 இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஒரு பழைய புத்தக கடையில் 1800களில் இந்தியாவில் வேலை பார்த்த ஒரு ஆங்கிலேய அதிகாரியோடைய டைரி குறிப்பு ராய் மேக்சம்க்கு கிடைச்சது. அதில் இந்தியாவில் இப்படி ஒரு மிகப்பெரிய சுவர் கட்டப்பட்டதையும் அது மூலமாக உப்பு வரிகள் வசூலிக்கப்பட்டதையும் அவருடைய குறிப்பில் ஒரு பதிவு செஞ்சிருக்காரு. அதை படிச்சதுக்கு அப்புறமா ராய் மேக்சம்க்கு மிகப்பெரிய ஆச்சரியம், உண்மையிலேயே இப்படி ஒரு சுவர் கட்டப்பட்டிருந்துச்சா, ஏன் அதை பற்றிய குறிப்புகள் எங்கேயுமே இல்லைன்னு தேட ஆரம்பிச்சிருக்காரு. எங்கேயுமே அதை பற்றிய குறிப்புகள் இல்லவே இல்லை. இந்தியாவுக்கு வந்தார். 3 வருஷம் ஒவ்வொரு கிராமமாக ஒவ்வொரு வீதியாக அந்த சுவரை தேடி தேடி அலைஞ்சு அதுக்கப்புறமா கடைசியாக அந்த சுவருடைய மிச்சமாக இருந்த ஒரு சின்ன இடத்த கண்டுபிடிச்சி தன்னுடைய பயண கட்டுரையாக ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். The great hedge India அப்படிங்கிற அந்த புத்தகம் எந்த அளவுக்கு ஆங்கிலேய அரசு மக்களை கொடுமைப்படுத்தி வரியை வசூலிச்சாங்க, எப்படியெல்லாம் கொள்ளையடிச்சாங்க அப்படிங்கிறத ரொம்ப வலிமிகுந்த வார்த்தைகளால் பதிவு செய்து தமிழில் சிரில் அலெக்ஸ் அதே புத்தகத்தை உப்பு வேலி அப்படின்னு தமிழாக்கம் செஞ்சிருக்காரு. முடிஞ்சு அதை வாங்கி படிங்க. அதுக்கப்புறமா பிரிட்டிஷ் அரசாங்கம் கொண்டு வந்த பொதுவான salt டாக்ஸுமே ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு. மக்கள் எந்த வகையிலுமே அவங்களுக்கு தேவையான உப்பை சின்ன அளவாக கூட காய்ச்சக்கூடாது, வெட்டி எடுக்கக்கூடாது, உற்பத்தி செய்யக்கூடாதுன்னு கொண்டு வந்தாங்க. மீறினா கடுமையான தண்டனைகளை கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உற்பத்தி ஆகிற அத்தனை உப்புமே அரசுக்கு தான் விற்கணும், அதோட விலையையும் அரசு தான் நிர்ணயிக்கும், வேற யாருக்குமே விற்கக்கூடாது அப்படின்னு அறிவிச்சாங்க பிரிட்டிஷ் அரசாங்கம். இதனால உப்போட விலை எக்கச்சக்கமாக உயர ஆரம்பிச்சது. சம்பாதிக்கிற காசுல கால்வாசிக்கு மேல உப்புக்கே செலவிடுற நிலைமையில மக்கள் தள்ளப்பட்டாங்க. அந்த சமயத்துல அதை எதிர்த்து உப்பை மிகப்பெரிய ஆயுதமாக கையில் எடுத்தவர் மகாத்மா காந்தி. ஒத்துழையாமை இயக்கத்தோட நீட்சியா உப்பு சத்தியாகிரகத்தை ஆரம்பிச்சு உரிமம் இல்லாம உப்பு தயாரிக்க கூடாது அப்படிங்கிற சட்டத்துக்கு எதிராக இந்தியர்கள் அவங்களுக்கு தேவையான உப்பை அவங்களே தயாரிச்சுப்பாங்கன்னு அறிவிச்சாரு காந்தி. அதோட அதை செயல்படுத்துறதுக்கு அடையாளமா குஜராத்ல இருந்து நடந்தே வந்து 1930 ஏப்ரல் 6 அன்னைக்கு தண்டியில உப்பு எடுத்தார் காந்தி.
அவர் அங்கே ஏற்படுத்தின அதிர்வலைகள் இந்தியா முழுக்க எதிரொலிச்சது. அதுக்கப்புறமா மக்களுடைய எழுச்சிக்கு ஆங்கிலேய அரசு தலைவணங்குச்சு. அதுக்கப்புறம் மக்களுக்கு தேவையான உப்பை மக்களே தயாரிச்சுக்கலான்னோ, ஆனால் அதை தலைச்சுமையாக மட்டுமே எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற கட்டுப்பாடோட அனுமதிச்சது ஆங்கிலேய அரசு. இப்படி நம்மளுடைய அன்றாட புழக்கத்தில் இருக்கிற உப்பு மேலே அளவுக்கு அதிகமான வரி விதித்து நம்மளை கொடுமைப்படுத்தினவங்க தான் ஆங்கிலேய அரசு. ஆனால் இன்னைக்கு அதே ஆங்கிலேயர்களுடைய british salt டாட்டா கிட்ட இருக்குது அப்படிங்கிறது தான் போன வீடியோவில் நம்ம பார்த்தோம். ஆனால் டாட்டா அப்படின்னா நமக்கு டாட்டா salt ஞாபகம் வரும். டாட்டா சால்ட்டுனாலுமே அது ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் தான். அப்போ ஒரு கார்ப்பரேட் நிறுவனமாக இருக்கிறதுனால என்ன மாதிரியான தாக்கம் உப்பு மேலே ஏற்படுது அப்படிங்கிறது தான் நவீன உலகத்தோட அரசியல் நமக்கு சுட்டி காட்டுது. அமெரிக்காவில் அயோடின் குறைபாடு அதிகமாக இருக்குங்கிறதுனால மக்களுடைய அன்றாட உணவில் எப்படியாவது அயோடினை சேர்த்தாகணும் அப்படின்னு யோசித்த அமெரிக்க அரசு அதுக்காக தேர்ந்தெடுத்த பொருள் உப்பு. அதனால தான் உப்புல அயோடின் கலந்த உப்பு அப்படிங்கிற ஒரு மெத்தடை அமெரிக்கா உருவாக்குச்சு. கடைசியில் அதே மெத்தடு தான் எல்லாருக்கும் சரியானதாக அமையும் அப்படிங்கிற மாதிரி உலகம் முழுக்க அதை பரப்புனாங்க. இந்தியாவிலையும் அது பரப்பப்பட்டுச்சு. அப்படி தான் அயோடின் கலந்த உப்புங்கிறது உருவாக ஆரம்பிச்சுது. இந்த அயோடின் கலந்த உப்பு உருவாகிறதுக்கான மெயின் ரீசனே கார்ப்பரேட் கம்பெனிகள் அதிகமாக இந்த உப்பு வணிகத்தில் இறங்கணும் அப்படிங்கிற ஐடியாலஜியோட தான். அதுக்கப்புறமா தான் சின்ன சின்ன உப்பளங்களில் கோமணம் கட்டிக்கிட்டு உப்பு அள்ளிக்கிட்டு இருந்த தாத்தா பாட்டியெல்லாம் காணாமல் போய் மிகப்பெரிய நிறுவனங்களுக்கு இந்த உப்பளங்கள்லாம் கைமாறி போச்சு. அயோடின் கலந்த உப்பு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு எந்த அளவுக்கு ப்ரொமோஷன் ஒரு காலத்தில் நடந்துச்சோ அதே மாதிரி சமீப காலமாக நடக்கக்கூடிய இன்னொரு வகையான ப்ரொமோஷனுங்கிறது இந்து உப்பு. ஹிமாலய மலைகளில் கிடைக்கக்கூடிய உப்புங்கிறதுனால அதுக்கு ஹிமாலயன் சால்ட்டுங்கிறது பேர். அதுதான் தமிழில் இந்து உப்பு. இந்த இந்து உப்பு சாப்பிட்றதுனால உடலுக்கு ரொம்ப நல்லது, அதனால் நிறைய சக்திகள் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எதுக்குமே ப்ரூவன் ரெக்கார்ட்ஸுங்கிறது கிடையாது. அது ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாக தான் பார்க்கப்படுது. ஏன் அது பார்க்கப்படுது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இரண்டு நாடுகளுடைய அரசியல் இருக்குது. இந்து உப்பு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அது இந்தியாவில் தான் தயாரிக்கப்படுற உப்பு, இந்தியாவுடைய இமாலய பகுதிகளிலிருந்து உருவாக்கக்கூடிய உப்பு அப்படின்னு ப்ரொமோட் பண்ணப்பட்டாலுமே உண்மையிலேயே இந்து உப்பு விளையிற இடம்ங்கிறது பாகிஸ்தானில் தான். பாகிஸ்தானுக்கு உட்பட்ட இமாலய பகுதிகளில் தான் இந்த இந்து உப்புங்கிறது அதிகமாக கிடைக்குது. அங்கேருந்து தான் சுரங்கம் மூலமாக வெட்டப்பட்டு இந்தியாவுக்கு பாகிஸ்தான் அதை ஏற்றுமதி செய்யுது. இந்தியா அந்த உப்பை டேபிள் salt மாதிரியான பல பொருட்களாக உருவாக்கி மேட் இன் இந்தியான்னு லேபிளை குத்தி உலகம் முழுக்க விற்று கல்லா கட்டுது. இதில் பாகிஸ்தானுக்கு பார்த்தீங்கன்னா லாபம் ரொம்ப கம்மி. பாகிஸ்தான் இந்தியாவுக்கு ஒரு டன் இந்து உப்பை ஏற்றுமதி செஞ்சால் அதுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கிறது $40 தான். ஆனால் அதுவே ஐரோப்பாவுக்கு ஏற்றுமதி பண்ணால் அதுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கிறது $300. ஆனால் பாகிஸ்தானில் அதை ப்ராசஸ் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸுங்கிறது சரியாக இல்லாததுனால அது முழுக்க இந்தியாவை சார்ந்தே இருந்துச்சு. ஆனால் இம்ரான்கான் பிரதமராக பதவியேற்றதுக்கு அப்புறமா 2020 இந்த இந்து உப்பை இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்கிறத முழுமையாக தடை விதிச்சார். இனிமே பாகிஸ்தானில் இருந்து தான் எல்லாமே போகணும் அப்படின்னு முடிவெடுத்தார். ஆனால் என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, பாகிஸ்தானில் ஐரோப்பாவுடைய ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி பொருட்களை உருவாக்குறதுக்கான கம்பெனிஸ்கள்ங்கிறது அதிகமாக இல்லை. அதனால் இந்து உப்பு பிஸ்னஸ்ங்கிறது அங்கே அப்படியே தேங்கி நின்ன மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி உலகம் முழுக்க பல வகையில் உப்பு இருக்குது. அதுலேயும் 2020 270 மில்லியன் டன்னில் உலகம் முழுக்க உப்பு உற்பத்தி செய்யப்பட்டுச்சு. அதுலேயும் சீனா தான் அதிக அளவு உப்பை உற்பத்தி செஞ்சுருக்கு. அதுக்கு அடுத்து அமெரிக்கா வருது. மூணாவது இடத்துல தான் இந்தியா இருக்குது. இந்தியாவில் அதிகப்படியான உப்பு உற்பத்தி செஞ்சு தர்ற மாநிலம் குஜராத். அதுக்கப்புறம் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது தமிழகம். தமிழகத்தில் அதிகமான உப்பை உற்பத்தி செஞ்சு தர்ற இடம் தூத்துக்குடி. உடல் உழைப்பு அதிகமாக இருந்த காலகட்டத்தில் உப்புங்கிறது ரொம்ப அவசிய தேவையாக இருந்துச்சு. அதனால தான் 18th 19th சென்ச்சுரியில் அடிமைகளை புழிஞ்சு வேலை வாங்கி கொடுமைப்படுத்தினப்போ அதுக்கு ஈடு செய்யறதுக்காக உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தந்தாங்க. ஆனால் இன்னைக்கு உடல் உழைப்புங்கிறது ரொம்ப கம்மியாயிருச்சு. அதனால் உப்போட அளவையும் கம்மி பண்ணுங்க அப்படிங்கிறது தான் மருத்துவர்களுடைய பரிந்துரையாக இருக்குது. ஏன்னா உப்பு அதிகமாகிறதுனால கிட்னி ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் வரும், பிளட் ப்ரெஷர் அதிகமாகும் அப்படிங்கிறத காரணமாக முன் வைக்கிறாங்க. WHO கூட ஒரு நாளைக்கு 5 கிராமுக்குள்ள உப்பு சாப்பிட்றத வழக்கமாக்கிக்கோங்க அப்படின்னு பரிந்துரை செஞ்சுருக்காங்க. இப்படி உப்புங்கிறது மனிதனுடைய பரிணாமத்தில் தொடங்கி இன்னைக்கு அவனுடைய வாழ்வியலில் ஒரு அங்கமாகவே மாறிடுச்சு. இன்னைக்கும் உலகத்துடைய பல கலாச்சாரத்திலையும் பல மொழிகள்லையுமே உப்புங்கிறது ஒரு தினசரி சொல்லாடலில் ஒன்றாவே மாறி இருக்கு. ஏன் நாமளே கூட உப்பில்லாத பண்டம் குப்பையில் உப்பிட்டவரை மறக்காத உப்பளவுக்கு உயர்ந்து மதிப்பில்லாத ஒரு விஷயத்துக்காக எதுக்குடா சண்டை போடுறேன்னு பல வகையில் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் உப்பு பற்றிய பழமொழிகளை பேசிக்கிட்டே தான் இருக்கும். அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை ஓட்டத்தில் உப்புங்கிறது ஒரு அங்கமாகவே மாறிடுச்சு. உலகம் முழுக்க ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு பழமொழியை சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லா வகையான கவலைகளுக்குமே உப்புக்கிட்ட மருந்து இருக்குது. அது வழிந்து ஓடுற கண்ணீரில் இருக்கலாம், இல்லை நம்ம சிந்துற வேர்வையில் இருக்கலாம், இல்லை நம்ம காலை வருடி தர்ற கடல் அலையில் இருக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு கவலையாக இருந்தால் உப்புக்கிட்ட போங்க. ஓகே bcubers, உப்போட வரலாறும் அரசியலும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தாண்டி உப்புல இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர்ஸ்லாம் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உப்பை இப்படி கையில் எடுத்து தூவி ஃபேமஸான salt பே இருக்காரு, salt பெப்பர் லுக்கில் ஃபேமஸான நம்ம தல அஜித் இருக்காரு. இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். தலைன்னு ஒன்று ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நம்ம தலை மேலே இருக்கிற பேனை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றி பார்த்துருவோம் அடுத்த வீடியோவில். தலையில் முளைத்தவனோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.